தீரன் மந்திரிமார் அந்த பர்குணன் ஒய்யாரன் ஆனா பாதி புத்திர தீரன் பர்குணன் ஒய்யாரு பாடி குணார தாண்டியே அர்ஜுன ராஜன் ஏ பாரத புரிகின்ற பாரத புரிகின்ற பாரத ஆனா சிக்காங்களும் பல வெற்றி ஆனா சிக்காங்களும் பல வெற்றிகள் பெற்று ஆனா சிக்காங்களும் வெற்றி பெற்று
ஐயா நானும் குடிச்சிருக்கேன், குடிச்சவனையும் பார்த்திருக்கேன்.
மங்களம் உண்டாகட்டும்.
அங்க எங்க உண்டா ஒருத்தன்
மங்களம் உண்டாகட்டும்.
பனியில உள்ளமா நான் போத்தி படுத்துங்கடா.
எந்த மங்களத்தை சொல்ற?
ஆண்டாள் மாவா?
ஏய் கம்யூனிட்டி அது கிடையாதுடா.
ஆ ஓஹோ ஆமாங்க.
மங்களம் உண்டாகட்டும் என்றால் சுப வாழ்ந்திருப்பாய். உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தேன்டா.
ஆ சரிங்க. அப்படி இருந்தாலும் சபை முன்பாக ஆஹா ஊனம் பெரியது படைப்பு முந்தைய பிறந்தோர்.
அப்படி இருந்தாலும் எப்பேற்பட்ட சபை பெரிது பெரிது பூணம் பெருதி பூணமா நான் மூணு படைப்பு நான் மூணா கரிமால் உந்தில் பிறந்தோம் அலைகடலோ கரிமால் அலைகடல் தூண்டோர் அலைகடலோ குருமுடி அடக்கம் குருமுடியா கலசத்தில் பிறந்தோர் கலசுமோ இந்த புவியினர் திருமண் இந்த புவியோ அறத்திற்கு ஒரு தர பாரம் அறவுமோ உமையவள் சிறு விரல் மோதிரம் அந்த உமையவளோ இறைவன் நிர்மாத்தில் அடக்கம்.
ஆமா, குருமலை குருமலை வளர்க்கும். ஆமா ஆமா பிறந்தோர். ஆஹா புவியின் சிறுமன். ஆஹா பாரும். ஆமா மோதிரம். ஆ என் பேரு மூணு இடம் கிடைக்கலையா?
அந்த இறைவனோ தொண்டர் உள்ளத்தில் அடக்கம்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ என்ன அப்படி என்று.
அப்பேர் ஒரு தொண்டர் அவள் சபை ஆசா நான் யார் இன்னார் எங்கிருந்து என் நாடு நகரம் எது உனக்கே தான் தெரிகிறதா?
ஆஹா. ஆ ஏங்க நீ விளக்கம் தெரிந்தாலும் நான் சொன்னா பெருமிதக்காது.
ஏய் ஆ ஏ அப்படி இருந்தாலும் எங்க நாடோ அவன் ஐம்பத்தாறு தேசத்திலே சீர்வாங்கும் சிறப்பு வாங்கும் டெல்லி அத்திமா நகரம்.
சொல்லவும் செவி கொடுத்து கேட்கல சொல்லுப்போம். ஆ ஆமா ஆஹா ஆமா ஆ ஓ டெல்லி அத்தி மாநகரம்.
டெல்லி அத்திமா நகரத்தை ஆண்டு வந்தவன் என் குலம் உனக்கு தெரிய வராது.
ஆமா. ஆ அவங்களும் தெரியும்.
என்ன குலம்?
அந்த மூலையில இருக்குது சூத்திர குளம்.
எங்க ஏய், அது கிடையாது.
ஆ சந்திரகுலம்.
மதியாக சந்திரகுலம். சந்திரகுலத்திலே உட்பட மாணவர் அது யார் யாரு?
ஆமா. ஆஹா. யார் யார்?
முந்தி முதலாக சந்திரன், சந்திரனுக்கு புதன், புதனுக்கு புருவன், புருவன் ஆய்வு, ஆய்வு நகிஷன், நகிஷன் ஐயாதி, ஏ தர்மேந்திரன், தர்மேந்திரன் தேவாபி, தேவாபி அர்ச்சகன், அர்ச்சகன் உத்தகன், உத்தகன் மதிவான், மதிவான் திடன், திடனுக்கு நீலன், நீலனுக்கு சுச்சாந்திரன், சுச்சாந்திரன் பரதன், பரதன் பௌமன், பௌமன் பரிசுத்தி, பரிசுத்தி பிட்டுமன், பிட்டுமன் சந்தனன், சந்தன உள்ள பீட்மாச்சாரி.
அந்த முள்ள. ஆ ஆமா. ஆ ஆயு. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஓ சந்திரகுலம் விக்மாச்சாரி.
இப்படியாகவே சந்திரன் முதல் பீட்மாச்சாரி வரை இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு தலைமுறை.
ஆமா. ஆஹா. சந்திரன் வரை. ஆமா. முப்பத்தி ரெண்டு தலைமுறை.
அதை தொண்ணூத்தி ஒன்று வந்தவனோ சித்திர வீரன், விசித்திர வீரன்.
ஆமா. ஆ ஆமாங்க.
அதை தொண்ணூத்தி ஒன்று வந்தவர் என் தந்தைமாரெல்லாம் மூன்று பேர்.
ஆஹா. ஓஹோ. ஏங்க ஒரு மூணு மணி சங்கம் ஊதி போச்சு. எல்லாம் இன்ட்ரோலாம் போய் வாங்க எல்லாம்.
மணி அஞ்சு ஆகுதுடா.
அஞ்சு ஆகுது.
மணி ஆகி போச்சுடா.
சீக்கிரம் எப்பா காலேஜ் போகணும்.
ஏய், அப்படி இருந்தாலும் மூணு தந்தைமார் சொன்னேனே. அது யார் யாரு?
ஆ ஆமா.
முந்தி முதலாக என்னை பரி தந்தை அவர் தான் திருதராட்டியர் மன்னன்.
ஆ ஓ திருநாட்டினர்.
இதோ இரண்டாவது என் தந்தை அவளுக்குடைய பாண்டு மகாராஜன்.
ஆமா. ஆ ஆமா.
மூன்றாவது இருக்கும் விதுர் மன்னன்.
ஆ ஆமா.
இப்படியாகவே திருதராட்டிற்கும் காந்தர் அமைக்கும் பிறந்ததோ ஒரு நூறு ஆண் மக்கள், ஒரே பெண் பிள்ளை துச்சை.
அப்படியாகவே. ஆஹா. அம்மைக்கும். ஆ ஆமா. துர்ச்சடை.
இதோ பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் மத்ரா தேவிக்கும் பிறந்ததோ நாங்கள் ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
ஆமா. குந்தவாதம். ஆமாம். பிறந்த பிள்ளைகள். ஆஹா. ஐயோ ராஜாக்கள்.
ஐவர் ராஜாக்களே முந்திமலாக பிறந்தவர் பொறுமையை குணப்படுத்த தர்மபுத்திரர் பிறந்தார்.
ஆமா. ஆஹா. தர்மந்தன். ஆமா.
இரண்டாவது இதுக்குரிய பத்தாறு யானைபலம் படைத்த மகன் வீமாட்சி பிறந்தார்.
ஆஹா. ஆமா. பீமாஜி பிறந்தார்.
மூன்றாவது நான் யாரு, என் பேரு
ஆமா. ஆ ஆ
இப்படியாகவே மூன்றாவது முப்பத்தி ரெண்டு அனுபவித்த முன்னில் முன்னழகி முதுகில பத்திராக நேர்நெத்தி மூடு புருவம் தாண்டு நடை பாத்திர சிந்தாமரை இப்படி சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு அனுபவித்த நான் தான் அர்ஜுன பெருமா.
அப்படியாகவே. ஆமா. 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 மூடுபுறம் காந்தடை நீண்டகரம். ஆமா. படைத்த. ஓ அர்ஜுனனுக்கே அர்ஜுனனுக்கே அஞ்சு மணிக்கு வாய் தர்றா.
வாயில மண்ணவாரி போட்டுருவோம், நான் மோசமான ஆள் நான்.
அவன் மணியை எத்தனை இடம் சொல்லி காட்டுறான்.
என்ன மச்சான்?
அவன் மணியத்தை காலைல காலேஜ் போனோமா அவன்.
யாருக்கு மச்சான்?
ஓ
அவர் யாருன்னு தெரியாத மச்சான்.
யாரு சொன்னா? வாய் ஓடினது உன் பயிர் எடுத்துட்டு உன் கம்முன்னு உட்காந்துரு.
ஏய் அவன்கிட்ட என்ன நீ போற. இப்படியாகவே அர்ஜுன பெருமாள் என் தம்பி மார்களோ அது யார் யாரு?
ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆஹா இருந்து ஆமா ஆ ஓ ஆமா கரார் நியமித்தான்.
நகுலன் சகாதேவன். ஈர்தாய் மக்களாக இருந்தாலும் ஓர்தாய் மக்களாகவே இதே காலத்திலிருந்து நாட்டுக்கு வந்து என் தாய் நாட்டை கேட்கவும் தாய் நாட்டிலே வைத்த பாதத்தை நாட்டிலே வைக்க வேண்டாம் அப்படி கால நியமித்தான்.
ஆமா ஆ ஆமா ஆமா.
இருக்கக்கூடிய நாங்கள் வாழ நேரத்திலே நாங்கள் வாழ செய்யக்கூடாது அப்படி என்று என் அண்ணன் விழக்கூடிய ஏன்
ஏங்க நீங்க வாழ வைக்காதீங்க, காத்துல சாஞ்ச சவுக்கு வச்சுட்டு போ.
அது என்ன உண்மைதான். ஏன் வாழ வைக்க வேணாம், காத்துல சாஞ்சிடும்.
சரி விடு. ஆமா உன்னை மாதிரி ஆள்லாம் வச்சுருந்தா பின்ன சாயம்னா சும்மா பையில என் கை விட கம்முன்னு வந்துடுறான்.
உனக்கு நேரம் தெரியல இன்னைக்கு. ஏய் என் அண்ணா உனக்கூடிய துரியோதன ஆனவன் இந்த பாண்டவர் வாழ செய்யக்கூடாது அப்படி என்று செய்யக்கூடாது சுகமாக எடுத்து செய்து பார்த்தா
ஓ ஆமா ஆஹா ஆமா ஆமா ஆமாங்க. என்ன உனக்கு என்ன
என்ன நீங்க என்னடி அவங்ககிட்ட பேசினுக்கிறீங்க கும்பலா?
இன்னும் பொழுது வெளியில உங்களுக்கு
போய் சாணி போட்டு வாங்க போங்க.
வேமானியா?
உட்காந்து.
இப்ப ஷேரோட மண்ணில் கவ கவர் போறான் போவான்.
ஏய் குளிக்கின்ற குளத்திலே கூர்வாசி நாட்டி பார்த்தான்.
ஆமா நாட்டி வைத்தார்கள்.
படுகின்ற பாயிலே பாம்பு கடிக்க செய்தான்.
ஆமா பாம்பு விட்டான்.
அது மட்டும் கிடையாது, அதை தெரிந்தல்லவா வாரணவன் நதிக்கரை தீக்கு பயண பொருட்கள் கொண்டு அழகுமலை சொல்லக்கூடிய ஒரு அரக்குமலை ஏற்படுத்தி ஐவர் ராஜாக்களும் தாயை வளரக்கூடிய குந்தமா தேவியும் தீயிட்டு ஒழித்துனார்.
ஆமா ஆஹா ம் கொண்டு வந்து ஆமா அழகுபடுத்தி ஆமா ஆ தெரியும். ஆமா ஒழித்து வைத்தார்கள்.
அதிலிருந்து தப்பித்து எங்கே சென்றோம்?
ஆமா ஆ சார்ந்து ஆமா ஆஹா ஆமா ஆமா கொடுத்து அங்கிருந்து பாஞ்சாலபுரி மன்றம்.
இடுமான சார்ந்து அந்த இடுமனை வதைத்து இருக்கக்கூடிய முன்னூத்தி மாலை சென்று அந்த பக்காசுரனை வதைத்து இருக்கக்கூடிய பிராமண அனைவருக்கும் சுவார் கொடுத்தோம். அது மட்டும் கிடையாது, அது தெரியுதல்லவா பாஞ்சால தேசம்.
ஆமா சென்று
பாஞ்சால தேசம் சென்று யாரும் வளைக்கத்தாக அந்த வில்லை வளைத்து அந்த திரௌபதி தேவியை இந்த அர்ஜுனானவன் கரம் பிடித்து கரம் பிடித்து என் தாயத்துல சென்றதுக்கு அர்ஜுனா நீ எதை பெற்று வந்தாலும் சரியே, ஐவர் ராஜாக்களும் பேதா பேதம் பிரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு உரைக்கவும் தாய் சொல்ல தட்டக்கூடாது அப்படின்னு பாவனையாக வேண்டி தாய் அப்படி என்று பாவனையாக ஐவர் ராஜாக்களும் அந்த திரௌபதி தேவியை திருமணம் செய்து நாட்டுக்கு சென்று நாடு கேட்டதற்கு நாடாண்டவர் நாடு காடாண்டவர் காடு அப்படி என்று எது காண்பித்தான்?
வளையாவில்லை வளைத்து ஆமா கரம் பிடித்தீங்க. ஆமா ஆஹா அர்ஜுனா ஆமா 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 தாய் இருக்கும். ஆமா ஏய் போடுறியா? ஆ ஆமா ஆஹா ஆ ஆமா ஆமா காலண்டவர் காடு. ஆமா ஆ ஆஹா ஆமா ஆ
ஈச்சங்காட்டை காண்பித்தான். அது எப்படி இருக்கும்? நீர்வளம், நிலவளம், குடிவளம், பார்வளம், தேர்வளம் சொல்லக்கூடிய எந்த வளங்கள் இல்லாத இடம் அந்த ஈச்சங்காட்டை காண்பித்து சென்று பிழைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சென்று அதை சென்று இந்த அர்ஜுன ஆனவன் ஆண்டவன்
ஆஹா ஆமா ஆஹா சென்று ஏய்
ஆ சுபேஜயம் சுபேஜயம் என்னாட்டுக்கு பொன்னாடி
ஆ
என் பேரை மறந்துடுவான்.
மச்சினர் சம்பந்திய ஊர்னா என்ன ஊரு?
ஆமா
வீட்டை போய் வேற என்ன முடிச்சு வச்சியா?
இந்த ஊர் தான்.
ஆ இதே குன்னத்தூரை சேர்ந்த நம்மளை போய் நாடக கலை இருக்கக்கூடிய பப்புனாக இருக்க நடிக்கூடிய ஆ கங்காதுரை ஐயா ஒரு பெயரினால் ஐயா ஒரு பேர் சூத்து இல்லடா தான் தொங்குண்டா.
ஆமா ஆ ஆமா பாவாடை தொங்குது பாரு, ஈத்து கட்டுறா.
ஐயா ஒரு பெயரினால் அடியிலே கொடுத்த சொர்ணகாணிக்கை நூத்தி ஒன்று சுபேயும் வாயிலே சா சாட்சாதி எம்பெருமா இருந்து திரௌபதி அம்மன் இருந்து பக்கத்துணையா இருந்து பாதுகாக்க வேண்டும்.
ஆ ஆமா அந்த ஆமா ஆ
கிருஷ்ணார்ப்பணம். என்ன என்ன எதுக்கு
ஆமா காசு கொடு. குர்ரா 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 பார்த்தா குர்ரா
காசு கொடுத்துருப்பா, வச்சிருப்பா பத்திரமா.
அடி வாங்க நானு
ஓடு உள்ள. இந்தா.
போட்டா போடா.
பத்து ரூபாய்க்கு நடுறானா பத்தாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறான். போடா. ஏய், இப்படியாகவே எவன் கிடக்குறான்?
ஓ நீ சொல்ற அவன் கிடக்குறான். ஐயோ
எவன் கிடக்குறான்? சரி, நான் இன்னைக்கு அடிக்க கூடாது அடிக்க கூடாது பார்த்து எவன் கிடக்குறான்?
போடுங்க
எவன் எவன் கிடக்குறான்? எவன் எவன் கிடக்குறான்? எவன் எவனா கிடக்குறான்?
நீ இங்க அடிக்காத, நாளைக்கு மதியானம் போய் சவுக்கல் அடி.
ஆ டேய், அதை விடு.
ஆ ஆமா ஆ முறாயா.
இது இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய ஈச்சங்காட்டுக்கு சென்று அந்த ஈச்சங்காட்டை அழித்து இந்திரபிரஸ்தம் ஏற்படுத்துறோம்.
ஆ ஆமா ஆமாங்க.
ஏற்படுத்தி வார சேர்ம நேரத்திலேயே போன தினத்திலேயே ஏம்பா எங்க பாக்குறது நானு?
ஏங்க அடிச்சு வீங்கித்தான் பாரு.
அவன் கூத்த நட்டு வச்சு. ஏய் என்ன மணி ஆகுது?
அதுதான் போறேன், விட மாட்டான் நாமா.
விடுவாய் விடுவாய் சொல்லுங்க.
ஏய், அப்படி ஆகவே அது இருக்கக்கூடிய ஒரு நாள் தினத்திலேயே நாரத குருவர் ஓடி வந்து, ஏ பாண்டு மக்களா, உன் தந்தையாகப்பட்ட பாண்டு மகாராஜன் இறந்தும் சொர்க்கம் சேராமல் இதோ நரகத்திலேயே ஒவ்வொரு பத்தையை தொங்கிக் கொண்டு இருக்கிறார் அப்படியே நடிகை கேட்டு யாரும் செய்யத்தகாத ராஜசூய மகளோடு செய்தோம்.
ஆ ஆமா. ஆ பண்ணு மக்களா. ஆ ஆமா பாபா பச்சியாக அப்படி என்று ஆ ஆ செய்தார்கள்.
ராஜ மகளோடு செய்ய நேரத்திலே அந்த ராஜ மகளுக்கு வந்து என் அண்ணன் கூடிய பாட்சா துரியோதனன் ஆஹ் மாகமானம் அடைந்து மீண்டும் நாடுக்கு சென்று ஒரு மணிமுறை ஏற்படுத்தி ஐவர் ராஜாக்களை வரவழைத்து தூது முகாந்திரமாக எங்களுக்கு இருக்கக்கூடிய நாடு நகரம் உப்பு தேடி வரவாறு பறித்துக் கொண்டார்.
ஆமா ஆமா ஓரண்மை கொண்டவன். ஆ ஆஹா ஆமா ஏற்படுத்தி. ஆமா ஆஹா ஆமா
பறித்துக் கொண்டு அந்த இடத்திலே இந்த ஐவர் ராஜாக்கள் ஆடிமை ஆளுமை செய்தார்கள்.
ஆமா ஆ ஆமா ஆஹா ஆ ஆமா ஆ சொந்தம் என்று மவனையாக.
செய்த உடனே இருக்கக்கூடிய திரௌபதா தேவியை அந்த சூதில வைத்து தோற்கவும் தோற்றக்கூடிய பொருளை கெளித்திற்கு சொந்தம் அப்படின்னு பாவனையாக தன் தம்பி அவளுக்கூடிய துச்சாதனை விடுத்து, தம்பி துச்சாதனா நம்மளுக்கு அடிமையா இருக்கக்கூடிய திரௌபதா தேவி காந்தர் அரண்மனையில் இருக்கிறது, சிகைப்பிடி தீர்த்து வந்து அர்த்தம்படி ஏற்றி துயில் களைவாய் அப்படின்னு தன் தம்பியின் சொல்லை கேட்டு அந்த துச்சாதன் ஓடி வந்து இவ்வாறு செய்து விட்டான்.
ஆமா ஆஹா ஆ ஆமா ஆ ஆமா கொண்டு வந்து. ஆமா ஆ எட்டு. ஆமா ஆமா ஆஹா ஆ ஆ வனவாசம் கண்டு வந்தால் ஜெகன்ராஜ்யம் தருகிறேன் என்று.
செய்த உடனே எங்களை சேரக்கூடிய நாடை கேட்டதற்கு என்ன செய்தான்? பன்னிரெண்டாண்டு வனவாசம் ஓராண்டு அக்காசம் கடந்து வந்தால் உமக்கு நாடு தருகிறேன். ஆஹ் அப்படியே சொன்ன பிரகாரம் பன்னிரெண்டாண்டு வனவாசம் முடிந்து விட்டது.
ஆமா ஆமா ஆ கேட்டதுக்கு நாடுதோ நாடு காலண்டவர்.
ஓராண்டு அக்காசம் முடிந்து விட்டு நாடு கேட்டதற்கு நாடு தர முடியாது. எப்படி இருக்கக்கூடிய யுத்தத்தின் மூலியமாக இந்த நாட்டை பெற வேண்டும் அப்படி என்று என் மாமா என் மாமா நோக்கூடிய அவர் யாரு?
ஆமா ஆஹா ஆனா மாண்டவர் போங்க. ஆ ஏ ஆமா ஆ
என் துன்பத்தை வந்து தீர்த்து வைத்தவர் அவர் தெரிவாரு. அவர் சுந்தரத்தில் வடிவெடுத்த சுந்தர சகுந்தரா,
உயரத்தில் வடிவெடுத்த சுந்தர சகுந்தரா.
அவர் சூதாரத்தில் வடிவெடுத்த சுந்தர சகுந்தரா, ஏகலோக நாயகானி எங்குமே இருந்தவா,
ஐயா ஏகலோக நாயகா எங்குமே நிறைந்தவா.
ஐயா வேதமாய் உலாவுகின்ற வேதநாத தேசிகா, அந்த மேகமாய் உலாவுகின்ற வேதநாத தேசிகா, பச்சை கூர்மா ராகவா ராகரூப ராகவா,
மச்ச கூர்ம ராகவா ராக ரூப ராகவா.
இந்த துஷ்டர கருவருக்க துவாரகைக்கு சென்றவா,
கருவருக்க துவாரகைக்கு சென்றவா.
அந்த பச்சரையில் துயிலுகின்ற ராம ராம. இப்படி
ஏய் கோயந்தா கோயந்தா சொல்லு.
கம்முன்னு இருக்கணும். இப்படியாகவே அனைத்து துன்பத்திலிருந்து என் மாமா நோக்கூடிய எம்பெருமான் வைகுந்த வாசன் நமோ நாராயணன் எங்களை காத்து ரட்சித்தார்.
ஆமா ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆ மாமா ஆமா ஆஹா ஆமா ஆ ஆமா ஆ ஆமா சண்டைக்காக கை போட்டு வாங்கி வந்தார்.
என் மாமனை அழைத்து, மாமா இதற்கு ரூபாய் நீங்க தேட வேண்டும், எங்களுக்கு சேரக்கூடிய விருது பெற நாட்டை நீங்கள் தான் வாங்கி தர வேண்டும் அப்படின்னு அறிவித்த உடனே அவர் சென்று பத்து ஒரு எட்டு பதினெட்டாம் யுத்தம் போட்டு வாங்கிவிட்டார். இருக்கிற சண்டெல்லாம் முடிந்து போய்விட்டது.
ஆமா.
முதல் நாள் இருந்து நேற்றோடு பதினாறாம் நாள் யுத்தம் வரைக்கும் முடிந்து போய்விட்டது.
ஆ பதினாறு. ஆமா ஆமா உங்களுக்கே ஜெயம்.
பதினாறு நாள் வரைக்கும் எங்களுக்கே ஜெயம். பதிமூன்றாம் நாள் யுத்தம் மட்டும் என் மகனை உழுக்கூடிய அபிமன்யு எழுந்து விட்டோம்.
ஆமா. ஓஹோ. பதிமூணுல.
ஆமா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் இன்று தினத்திலே பதினேழாம் நாள் யுத்தம்.
ஆ யுத்தம்.
இன்று தினம் நான் வந்த காரணம் அது உங்களுக்கு தெரிய வராது.
ஆமா. தெரியாது.
சொல்றபடியா அப்படி இருந்தாலும் இந்த தினமோ நான் வந்த காரணம் பதினாலாம் யுத்தம்.
இருந்தாலும் அர்ஜென்ட். ஆமா. மாமனை கூப்பிடணும்.
ஆஹ் மாமனை அழைக்க வேண்டும்.
ஆமா.
எனக்கு முன்பதாக வந்து இந்த தேரை அலங்கரித்து நான் மேல் தட்டிலேயும் என் மாமனை கூடிய வைகுந்த வாசன் கீழ் தட்டிலேயும் எனக்கு அவர் ரதம் செலுத்திக் கொண்டிருப்பார்.
ஆமா. ஆமா. ஆ ஆமா. ஆஹா. ஆமா. ஓஹோ. மாமனும் மாமனும் காணாம்.
ஆமாண்டா, மாமன் என்ன காணா?
நான் போய் கூட அட்டா.
எங்க போய் எங்க இருக்கிற மாமா?
ஓ எங்க இருப்பாரு?
எங்க இருப்பாரு? ஆ ஏய், என் மாமனை துருப்பி ஒண்ணு போலாமா?
ஓ நான் சொல்றேன் போ. ஓ ஆமா. அர்ஜுனானவர்.
கருணை பூரிந்திரும் கிருஷ்ணமூர்த்தியே.